தொலைபேசி வாயிலாக பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவர் மருத்துவர் Tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் இணைகிறார். வணக்கம் டாக்டர் Tamilisai.
வணக்கம்.
வணக்கம். இப்ப விஜயனுடைய பேச்சை நம்ம பார்த்தோம்னா வழக்கம் போல பாஜகவை விமர்சித்து பேசியிருக்கிறார். கூடுதலா பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கு, நம்ம பாஜகவை எப்படி ஆதரிக்க முடியும், பாசிச பாஜக பக்கம் போகவே முடியாது, கூடுதலா திமுக பாஜக அண்டர் டீலிங் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு அவர் ரொம்ப அழுத்தமா பேசியிருக்கிறார். இந்த கேள்வி முடிக்கிறதுக்குள்ள சொல்லுங்க.
அவர் பேச்ச அவர் பேச்ச கேட்டு சிரிக்கிறதா என்னன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
அதாவது மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்குன்றத முதல்ல தம்பி முழுசா பார்த்தாரான்னு தெரியாது. இன்னைக்கு சென்னை ஏர்போர்ட்டா இருக்கட்டும், மதுரை ஏர்போர்ட்டா இருக்கட்டும், திருச்சி ஏர்போர்ட்டா இருக்கட்டும், சமீபத்தில் தூத்துக்குடி ஏர்போர்ட்டா இருக்கட்டும், இவ்வளவு விரிவடைய செஞ்சிருக்காங்க.
ம் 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 ம்
தமிழ்நாட்டில் எல்லா துறைமுகங்களையும் மேம்படுத்தி இருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே இருபத்தஞ்சு கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மேலே வந்திருக்கிறாங்க.
ம்
இந்தியா ஒரு மூன்றாவது பொருளாதார நாடாக உயர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்
இதெல்லாம் அவருக்கு வந்து அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவரு சரியா எழுதி கொடுக்கலன்றதான் என்னோட கருத்து.
ம்
நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்றேன்.
ம்
மத்திய அரசை பற்றி பேசுற அளவுக்கு அவருக்கு அனுபவம் இருக்கா, இல்லைன்னா அரசியல் ஆழம் இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
ஆனா ஒரு எதிர்கட்சி கூட்டணி இருக்கான், இன்னொரு அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்கிறாங்களா, ஆன் what grounds is டாக்கிங்னு எனக்கு தெரியல.
ம்
அதனால இது ரொம்ப நானும் கொஞ்சம் சரி கொஞ்சம் தீவிரமா ஒரு பேச்சை பார்க்கலான்னு பார்த்தா இனிமே வந்து அது ஒரு ஜோக் மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்
அதனால அதை பத்தி ரொம்ப கவலைப்பட வேணான்னு எனக்கு தோணுது.
இல்ல, இப்ப அதிமுக பாஜக வந்து ஒரு பொருந்தா கூட்டணி, செல்வி ஜெயலலிதா அவர்களின் செயல்பாட்டுக்கு மாறா எம்ஜிஆரின் தொண்டர்களின் விருப்பத்துக்கு மாறா இந்த கூட்டணியை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு.
அதாவது மரியாதைக்குரிய எம்ஜிஆர், மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்களும் பாஜக கூட இருந்திருக்காங்க.
அதுதான் யதார்த்தமான.
அதே மாதிரி மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களும் அவர்கள் மிக ஆன்மீக பற்றுடையவர்கள், நாட்டு பற்றுடையவர்கள்.
ம்
என்ன இதை எதை வச்சு இவர் சொல்றாரு?
ம்
அப்ப எனக்கு என்னன்னா, இன்னைக்கு வந்து இப்போ பாஜக அதிமுக கூட்டணியை விமர்சனம் செய்வதன் மூலமாக பாஜக அதிமுக கூட்டணி பலம் பெற்று வருகிறது என்பதை அவர் உணர்ந்துகிறார்.
ம் ம் ம்
அதனாலதான் அவங்களே நம்ம சொல்லி வைப்போம்னு சொல்றாரு. உண்மையிலேயே மக்கள் அக்கறை உங்களுக்கு இருந்ததுன்னா திமுகவின் ஆஹ் ஊழலையும் திமுகவோட பிரச்சனையும் வெளிக்கொணருங்க. அதுல ஒரு அனுபவமே இல்லாம இவங்களும் அவங்களும் கூட்டணி, இவங்க மறைமுக கூட்டணி, அண்டர் கிரவுண்ட் கூட்டணி எல்லாம் பேசினா ஏதாவது ஒண்ணு ஒன்றை நோக்கி பேசினா பரவாயில்ல, பலவற்றை நோக்கி பேசினா எப்படி மக்கள் ஒத்துக்கொள்வார்கள்? அதனால இது வந்து ஒரு ஒரு தீவிரமாகவும் சீரியஸாகவும் இந்த பேச்சை எடுத்துக்க வேணான்றதான் எனது கருத்து.
இல்ல, இப்ப திமுகவா இருந்தாலும் பாஜகவை எதிர்க்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்களும் பாஜகவை எதிர்க்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணியே ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இதனால பாஜகவுக்கு தமிழக களத்துல ம் ம்
இல்லை, அதுதான் அவங்க ஏன் அது பொருந்த பொருந்தும் கூட்டணின்றத மக்கள் சொல்லட்டும். பொருந்தா கூட்டணி இவங்க எப்படி சொல்றது? என்ன வச்சு சொல்றாங்க? What's yard stick?
ம் ம்
சும்மா மறு மக்கள் பொருந்தும் கூட்டணின்றது மக்கள் முடிவு செஞ்சு எங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. பொருந்தா கூட்டணின்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்னு நான் கேட்குறேன்.
ம் ம் ஓகே, நன்றி டாக்டர் Tamilisai.
சரி தம்பி, நன்றிப்பா. Thank you, thank you.
நன்றி நன்றி. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.